Peacemakers of Christo.
நீ பெற்றதை பற்றி கொண்டாயா, இல்லை பார்த்ததையெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கிறாயா? மத்தேயு சுவிசேஷம் 19வது அதிகாரம் 9வது வசனத்திலே, பரத்தமையில் ஈடுபட்டதற்காக அன்றி வேறு எக்காரணத்தையாவது முன்னிட்டு தன் மனைவியை விலக்கிவிட்டு வேறொரு பெண்ணை மணப்பவன் எவனும் விபச்சாரம் செய்கிறான் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்கிறார் ஆண்டவர். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, உம்மையே ஆராதித்து வணங்கி நமஸ்கரித்து சாஷ்டாங்கபடி ஆண்டவரே எங்களையே அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. ஏசப்பா, நீர் உன்னதர், பரிசுத்தர், பரிசுத்தர் ஆண்டவரே. அப்பா, நீர் இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது உன்னுடைய குறிக்கோள் முக்கியமாக இருந்தது ஆண்டவரே. அப்பா, நீர் எத்தனை ஆயிரம் மக்களை சந்தித்தாலும், எத்தனை ஆயிரம் பிள்ளைகளுக்கு நீர் சுகத்தையும் உணவையும் கொடுத்தாலும் உன்னுடைய குறிக்கோள் ஆண்டவரே அது சிதறாமல் இருந்தது சுவாமி. நீர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னீர் ஆண்டவரே, என் அப்பாவின் திருவுளத்தை நிறைவேற்றுவதே என்னுடைய கடமை என்று சொன்னீரே ஆண்டவரே. ஆனால் சுவாமி, இந்நாளிலே திருமண வாழ்க்கைக்குள்ளாய் அடியெடுத்து வைக்கிறவர்கள், ஒரு மகளை பற்றி கொள்கிறவர்கள், ஒரு மகனை பற்றி கொள்கிறவர்கள், அவனை கணவனாக ஏற்றுக்கொள்கிறவர்கள், மனைவியாக ஏற்றுக்கொள்கிறவர்கள் இன்று அவர்களுடைய குறிக்கோளை மறந்து போகிறார்கள் சுவாமி. எதற்காக வாழ்க்கையை தொடங்குகிறோம்? யாரோடு நாம் வாழ்க்கையை முடிக்கணும்? எப்பொழுதும் நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதை விட்டுவிட்டு இன்றைய நாளிலே ஆண்டவரே பார்த்ததையெல்லாம் அனுபவிக்கணும், பார்த்ததையெல்லாம் பெற்றுக்கொள்ளணும், பார்த்தவளோடு பார்த்தவனோடெல்லாம் வாழ்க்கை நடத்தணும், குடும்பம் நடத்தணும்னு நினைக்கிற உலகமாக மாறி போய்விட்டது சுவாமி. ஆம் ஆண்டவரே, இன்றைய நாட்களிலே திருமண வாழ்க்கையில் திருப்தி இல்லை ஆண்டவரே, சந்தோஷம் இல்லை சுவாமி, சமாதானம் இல்லை ஆண்டவரே. ஒருவரை ஒருவர் வெறுத்து கொண்டு, ஒருவரை ஒருவர் ஆண்டவரே புரிந்து கொள்ளாமல் ஆண்டவரே அவர்கள் மத்தியிலே சண்டைகளும் சச்சரவுகளும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே. அப்பா, இன்றைய நாளிலே ஏகப்பட்ட குடும்ப வாழ்க்கைகள் சிதைந்து உடைந்து கிடக்கிறது ஆண்டவரே. பலவிதமான காரணங்களால் சுவாமி ஏசப்பா இந்த குடும்பங்கள் உடைந்து கொண்டே இருக்கிறது ஆண்டவரே. இந்த குடும்பத்தை யாரப்பா காப்பாற்றுவார்? இந்த குடும்பங்களுக்கு புத்தி சொல்வார் யார் ஆண்டவரே? இந்த குடும்பங்களை வழி நடத்துவார் யார் சுவாமி? ஏசப்பா, பணம் இருக்கிறது, அழகு இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, வேலை இருக்கிறது, என்னை கேட்க யாரும் இல்லை, என்னை யாரும் அடக்க முடியாது, நான் இந்த வீட்டு வேலைக்காரி அல்ல, நான் இந்த வீட்டுக்கு உழைச்சு போடணும் தேவையே இல்லை, இது என் காசு, நான் வேலைக்கு சென்றாலும் நான் என் உன்ட்ட கொடுக்க மாட்டேன் என்று மனைவியும், நான் வேலைக்கு சென்றாலும் உனக்கு கொடுக்க மாட்டேன் என்று கணவனும் போட்டா போட்டி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. ஆம் சுவாமி, இவர்களிடம் பேசுவார் யார் ஆண்டவரே? இவர்கள் மனது புரிந்து கொள்ளும் மனதாக இல்லை சுவாமி. இயேசு ராஜாவே, இந்நாளிலே இந்த இளம் தம்பதியர்களை அடக்க யாருமே இல்லை ஆண்டவரே, அவர்களை வழிநடத்த யாருமே இல்லை சுவாமி. ஏசப்பா, அதன் நிமித்தமே பார்த்ததையெல்லாம் அனுபவிக்கணும், பார்த்தவனோடு என்ஜாய் பண்ணணும், ஆனா அவனோடு எங்க வேணாலும் செல்லலாம், அவளோட எங்க வேணாலும் செல்லலாம். ஆபீஸ் போறேன்ட்டு ஹோட்டல்ல ரூம் புக் பண்றதும், ஆபீஸுக்கு போறேன்னு கார்ல மற்றவர்களை கூட்டிக் கொண்டு வேற பிள்ளையோடு வேற மகனோடு ஆண்டவரே எங்கெங்கேயோ எங்கெங்கேயோ சென்று கொண்டு தங்களுடைய இச்சையையும் காமத்தையும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிற உலகமாக இருக்கிறது ஆண்டவரே. எத்தனையோ கணவன்மார்கள் வேற பெண்களோடு எத்தனையோ அறைகளோடு இருக்கிறார்கள் ஆண்டவரே. எத்தனையோ மனைவிமார்கள் வேற ஆண்களோடு வேற மகனுடைய மகளுடைய கணவனோடு வாழ்கிற பிள்ளைகள் எத்தனையோ பேர் சுவாமி. உறவுகள் உடைந்து போய்விட்டது, திருமண வாழ்க்கை சிதைந்து போய்விட்டது, குடும்ப வாழ்க்கை அழிந்து போய்விட்டது ஆண்டவரே. ஆமாப்பா, தேவனாகிய கர்த்தாவே, இவர்களை கேட்பார் யார் சுவாமி? இவர்களோடு பேசுவார் யார் சுவாமி? நீர்தானே அப்பா வர வேண்டும். தெய்வாதி தெய்வமே, ராஜாதி ராஜாவே, இந்த குடும்பம் பணத்தின் நிமித்தம் உடைந்து கிடக்கிறது ஐயா, அதிகாரத்தின் நிமித்தம் உடைந்து கிடக்கிறது ஐயா. ஆண்டவரே, மருமகன் மருமகள் என்று பாராமல் துன்புறுத்துகிற மாமனார் மாமியார்கள் ஏராளம் சுவாமி. இயேசுவே, ஐயோ இந்த குடும்பம் நரகமாக இருக்கிறது, இந்த வாழ்க்கை எனக்கு வேணவே வேணாம் என்று டிவோர்ஸ் வாங்கிட்டு ஆண்டவரே சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி போகிற பிள்ளைகள் எத்தனையோ பேர் ஐயா. குடும்ப வாழ்க்கையை நரக வாழ்க்கையாக நினைக்கிறார்களே ஐயா. இந்த குடும்பத்திலே அப்பா நிம்மதியே இல்லையே சுவாமி. ஏசப்பா, இந்த குடும்பம் உடைஞ்சு போச்சு ஆண்டவரே. உம் திருமுன்னிலையிலேயே அப்பா அவர்கள் கை கோர்த்தார்கள். இன்று பெற்றோர்களின் நிமித்தம், மாமனார் மாமியாரின் நிமித்தம், அயலாரின் நிமித்தம், வேறொரு காதலர்களின் நிமித்தம், வேறொரு உறவுகளின் நிமித்தம் இந்த குடும்பங்கள் உடைகிறதே ஆண்டவரே. நீங்க வாங்கப்பா, ஏசப்பா, எத்தனையோ கணவன்மார்கள் மனைவிமார்கள் பைக்குல போகும்பொழுதும் ஆண்டவரே, ஆட்டோல போகும்பொழுதும், பஸ்ல போகும்பொழுதும் ஆண்டவரே, ஆபீஸ்ல இருக்கும் பொழுதும் ஆண்டவரே, வேலை இடங்களில் இருக்கும் பொழுதும் தகாத உறவுகளை வைத்துக் கொண்டு பார்த்ததையெல்லாம் அனுபவிக்கணும். போனா ஒன்னும் தப்பு இல்ல, இது ஒன்னும் பாவம் இல்ல, நீ உனக்கு என்ஜாய்மெண்ட் வேணும், நான் உனக்கு இருக்கிறேன், நான் உன்னை காப்பாத்துவேன், நான் உனக்கு காசு கொடுப்பேன், நான் உனக்கு வேலை கொடுப்பேன் என்று மாய வார்த்தைகளை சொல்லு அப்பா, உன்னத கோயிலான ஒரு திரு குடும்பத்தை, திருமண வாழ்க்கையை ஆண்டவரே இந்த உலகம் அழித்து கொண்டிருக்கிறது. காம மோக பிசாசுகள் இந்த குடும்பத்தை அழிக்கிறது ஐயா. ஐயோ, இப்படிப்பட்ட உன்னத குடும்பத்தையும் உன்னத உடன்படிக்கையையும் ஆண்டவரே உடைக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே கல்லில் கழுத்தில் ஆண்டவரே கல்லால் கட்டப்பட்டு கடலில் எரியப்படுவதை மேல் சுவாமி, அவர்கள் ஒரு நாள் ஆண்டவரே மகா நரக தண்டனை அனுபவிப்பார்கள் என்பதை உணராமல் இன்று குடும்பங்களை உடைத்துக் கொண்டிருக்கிறார்களே சுவாமி, சாப கேடுகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார்களே ஆண்டவரே. நீங்க தானே அப்பா இந்த குடும்பத்தை இணைத்தவர், நீர் தானே அப்பா இவர்களை ஆசீர்வதித்தவர். ஐயோ தெய்வமே, இவர்கள் மனது ஆண்டவரே கடின இருதயமாக மாறி போய் விட்டது ஐயா. ஆண்டவரே, அன்பை காணவில்லை, ஆதரவை காணவில்லை, அரவணைப்பை காணவில்லை, புரிந்து கொள்வதை காணவில்லை சுவாமி. ஏசப்பா, இந்த குடும்பத்தை ஆசீர்வதியுங்க. இயேசு ராஜாவே, ஒவ்வொரு கணவனையும் ஒவ்வொரு மனைவியையும் ஆசீர்வதியுங்க. அவர்கள் மனதில் இருக்கிற காயங்களை எல்லாம் அகற்றி போடுங்க. அவர்களுக்கு தேவையான வரங்களை கொடுங்க. இயேசுவே, பரிசுத்த ஆவியே, பரிசுத்த ஆவியே, பரிசுத்த ஆவியே, பரிசுத்த ஆவியே, இந்த குடும்பத்திற்குள்ளாய் செல்லுங்க. பிரிந்த பிள்ளைகளை இணையுங்க ஆண்டவரே. இயேசு ராஜாவே, பகை உணர்வுகளை அகற்றி போடுங்க. எல்லாத்தையும் மன்னிக்கணும் ஐயா, எல்லாத்தையும் மறக்கணும் ஆண்டவரே. ஒரு புதிய வாழ்க்கையை இப்பிள்ளைகளுக்கு நீர் அருள்வீர், வாழ வைப்பீர், இந்த பிள்ளைகளை இணைத்து ஜீவிக்க வைப்பீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக.
ஆமேன், ஆமேன், ஆமேன். இறை இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து எல்லா பிள்ளைகளையும் ஒரே குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி அவ்வளவு அருமையாக நற்கருணை ஆராதனையிலும் இந்த ஜெப வழிபாடுகளிலும் திருப்பலியையும் எல்லா ஜெபங்களையும் உங்களுக்காக சொல்லி அர்ப்பணிக்கிறார் என்றால் எவ்வளவு வல்லமையான தேவன் வல்லமையை உங்கள் மீது பொழிவார் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அதனால் உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம். காசு இல்ல சாமி, கடன்ல இருக்கிறோம், தயங்காமல் நீங்க லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம். இன்னும் சில பேர் நேர்த்தி வைங்க, உங்களுடைய கருத்துக்கள் நிறைவேறல, விண்ணப்பங்கள் பயங்கரமான கஷ்டங்கள்ல இருக்கிறோம் அப்படின்றது சில பேர் நேர்த்தி வச்சுக்கிட்டு இது போல ஆண்டவரே இது நிறைவேறிச்சுன்னா நான் 33 பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, 77 பூசை ஒப்பு கொடுக்குறேன்னு நேர்த்தி வைங்க, வேண்டுதல் வைங்க. 5 பூசை 7 பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, இல்ல 10 பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, 12 பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, 33 பூசை ஒப்பு கொடுக்குறேன்னா நேர்த்தி வைக்கும் போது தேவன் இன்னும் அதிசயங்களை செய்வார். அது ஒன்று. ரெண்டாவது, தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் உங்கள்கிட்ட காசோ பணமோ கேட்கல. 2 மணி நேரம் உங்களுக்காக எல்லா செலவுகளும் பண்ணிட்டு camera on, net on, light on, எல்லாம் ஆன்ல இருந்துக்கிட்டு உங்களுக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் எதுவும் எதிர்பார்க்கல. தயவுசெய்து பார்க்கிறவர்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல பகிருங்கள், ஃபேஸ்புக்கில் பகிருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட இந்த ஜெபத்துல ஈடுபட்டதுக்கு சொல்லுங்க, அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இது வளர்ந்தால்தான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. இல்லைன்னா நான் எவ்வளவு கேட்டாலும் ஃபாதரு பர்மிஷன் கொடுக்க மாட்டார். அதனால் தெய்வ பிள்ளைகளை இதை வளர்க்க வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய குடும்பங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உதவி செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணம் கேட்கல தெய்வ பிள்ளைகளை. ஒரே ஒன்று என்னன்னா, உங்க அண்ணன் பிள்ளைங்க, தம்பி பிள்ளைங்க, உங்க பிள்ளைங்க ட்ரெஸ் இருக்கும், பழைய ட்ரெஸ் இருக்கும், பயன்படுத்திய ட்ரெஸ்ஸு, ட்ரௌசரு, டிஷர்ட்டு அப்படின்னு இருக்கும். அதை தயவுசெய்து சிலப்ப பத்தாம போயிருக்கும், அந்த ட்ரெஸ்ஸை நீங்க பேக் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க, பார்சல்ல போட்டு விடுங்க. ஒரு 100 ரூபா ஆகும், இல்லை 200 ரூபா ஆகும் பார்சலு. அதை நீங்க கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு நீங்க பண்ணுங்கன்னா, உங்க வீதியில நிறையா பேர் பணக்காரர்கள் இருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லி அவங்க பிள்ளைங்களுடைய பழைய ட்ரெஸ்ஸு வீணா போட்டு வச்சிருப்பாங்க, அதை எங்களுக்கு அனுப்பிவிட்டால் எங்க பிள்ளைங்க அவ்வளவு சந்தோஷப்படுவார்கள். அதை தயவுசெய்து செய்யுங்கள். முடிந்த அளவுக்கு ஏதாவது நோட்டு புஸ்தகம், பேனா, பென்சில், ஒரு பென்சில் ஒரு பேனா இருந்தா கூட, ஒரு ஸ்கேல் இருந்தா கூட எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். தெய்வ பிள்ளைகளே, அதை அனுப்பி வைக்கும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக உங்களுக்கு ஏதாவது தெய்வன் ஆசீர்வாதங்கள் கொடுத்திருந்தால், ஏதோ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி இல்ல உங்களுக்கு மனசு இருந்தால், நாங்க உதவுற குடும்பங்கள்ல பல்பு கிடையாது, கரண்ட் கிடையாது, அந்த வீட்டுல சோலார் லைட் ஏதாவது உங்களால முடிஞ்சா ஒரு 200 ரூபா 300 ரூபா போட்டு ஒரு 2-3 சோலார் லைட்டு நீங்க வாங்கி அந்த குடும்பங்களுக்கு கொடுத்தால் மிகவும் நல்லதாக இருக்கும். தெய்வ பிள்ளைகளை, மிரக்கல் ஆயில் எத்தனையோ நோய்களை, வலிகளை, ஆஸ்மாவை, மூச்சு வாங்கலை, இழப்பு வாங்கல், ஃபீவரை, தலைவலியை, பல்லு வலியை, கை கால் மூட்டு வலிக்கு அவ்வளவு உதவுது. பிபி சுகருக்கு உதவுது. அதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக இந்த ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இதை வாழ்நாள் முழுவதும் நீங்கள் சொல்லும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இது உன்னத ஜெப புத்தகம். 120 வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய புஸ்தகம். அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு, அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் அடங்கிய புத்தகம், சாத்தான்களை கட்டுகிற புத்தகம், நோய்களை தீர்க்கிற புத்தகம், செய்வினைகளை அகற்றுகிற புத்தகம் இது. இதை வாங்கி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். Praise the Lord. Hallelujah.